ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாகிருதையும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மஹே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் மாத பலன் குரோதி வருஷம் மாசி மாதம் அதாவது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டத்தில் மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத இந்த க்ரோதி வருஷம் மாசி மாதம் பார்க்கலாம் இப்போ இந்த மாத பலனில் முதல்ல நம்ம வந்து இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு மாதத்தினுடைய ஒரு ஒரு ராசிக்கான பலன் என்னன்றதை பார்க்கலாம் இந்த மாதத்தினுடைய கோல் சாரம் அப்படின்னு எடுத்தோமேயான ராசியில் குரு வக்ர நிவர்த்தி ஆகிடுறர் இந்த மாதம் வந்து அதாவது தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆகிடுற அதுவும் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள் இருபத்தி ஒன்பதாம் தேதி தை மாதம் வக்ர நிவர்த்தி ஆனதுனால் குரு ரெண்டாம் இடத்துல இருக்க அதாவது ரிஷபத்தில் மிதுனத்தில் செவ்வாய் வக்ரம் கன்னியில் கேத்து கும்பத்தில் சனி சூரியன் மற்றும் புதன் மீனத்தில் சுக்கரனும் ராகுவும் இந்த மாதத்தில் பார்த்த இல்லையானால் மாற்றங்கள் என்னென்ன வருது அப்படின்னு பார்க்கும்பொழுது செவ்வாய் வக்கர நிவர்த்தி அடைகிறார் எப்போ அப்படின்னா இந்த மாதம் பிறந்து ஒரு பத்து நாள்லேயே அதாவது இருபத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கே செவ்வாய் வக்கர நிவர்த்தி ஆனால் மிதுனத்தில் இருக்கார் இதை தவிர பார்த்து அடையானால் புதன் இந்த மாதம் கும்பத்திலிருந்து மீனத்துக்கு போகிறார் அது வந்து இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னிக்கி அதற்கு பிறகு பார்த்த இல்லையானால் நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சுக்ரன் வக்ரகதி அடைகிறார் மீனத்திலேயே புதன் ஒம்பதாம் தேதி அன்னைக்கு ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வக்ரகதி அடைகிறார் அதுவும் மீனத்தில் இப்போது இந்த மாதத்தினுடைய சாரம் இது பொதுவாகவே நம்ம மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது வந்து சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்ரன் இந்த நான்கு கிரகங்களினுடைய மாற்றத்தை வச்சு பேசுவோம் அதுவும் நம்ம சௌரமான மாதங்கள் அப்படின்ற ஒரு பட்சத்தை எடுத்து நம்ம பண்றோம் இது வந்து சூரியன் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுது அதனுடைய மாற்றங்களை வைத்தே அதனுடைய விஷய அந்த சூரியனுடைய மாற்றத்தை வச்சே அந்த மாதத்தினுடைய பெயர் அதாவது கும்ப மாதம் அப்படின்னு பெயர் வைக்கிறதுக்கு காரணமே மாசி மாசத்துக்கு கும்பத்தில் சூரியன் தான் அதனால் மிச்ச வாழ்லாம் பார்த்தேன்னா இது வந்து நம்ம தமிழ்நாட்டில் குஜராத்து இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் கடைபிடிக்கப்படுறது மிச்சதெல்லாம் வந்து சந்திரமான மாதங்கள்ன்றத வச்சு பண்ணுறான் சந்திரமான மாதங்கள்னு சொல்லும் பொழுது பார்த்த அமாவாசைக்கு அடுத்த நாளோ பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ உண்டான நாட்களை மாதத்தின் முதல் நாளாக கொண்டு அவர்கள் சந்திரமான மாதம் அப்படின்ற விஷயத்த செய்கிறான் சரி இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்த அதாவது இருபத்தி அஞ்சு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு பார்த்தோம்னா காஞ்சி விஜயேந்திர சரஸ்வதி ஜெயந்தி நடக்கிறது காஞ்சியில் விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவருடைய ஜெயந்தி இருபத்தி ஆறாம் தேதி அன்றைக்கி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு மகா சிவராத்திரி அதாவது பிரதோஷ காலம் மகா சிவராத்திரி மிகப்பெரிய ஏற்றம் ஏன்னா பிரதோஷ காலத்துல சேவிக்கிறது அப்படின்றது ரொம்ப விசேஷம் அதாவது பதிமூணாம் நாள் அமாவாசைக்கும் பௌர்ணமிக்கும் பதிமூணாம் நாள் வந்து பிரதோஷ காலம்னு சொல்றது இப்போ வரக்கூடியது இருபத்தாறு ரெண்டு அன்னைக்கு வரக்கூடியது வந்து உங்களுக்கு வளர்விறை பௌர்ணமி அப்படின்றதுனால கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும் அதை தவிர பார்த்த அன்றைக்கி மகா சிவராத்திரி அப்படின்றதுனால அந்த சிவராத்திரிக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு பனிப்பொழிவு கூட இருக்காது வெறும் வெளிச்சம் வெயில் தான் அதிகமாக இருக்கும் லாங் டேஸ் தான் இருக்குமே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சூரியனுடைய ஆளுமை ரொம்பவும் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் அதனால் வெயில் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும் இந்த மாசத்துல பார்த்தோம்னா இருபத்தி எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாசி அமாவாசை அது ஒரு பெரிய விசேஷம் மாசி அமாவாசைன்றது வந்து அமாவாசைன்றது சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே பாகையில் இருக்கக்கூடிய விஷயம் இந்த காலகட்டத்தில் வந்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கும் பொழுது என்னென்ன யோகங்கள் வரும் அப்படின்றது தனியா வீடியோ போட்டிருக்கும் அதில் போய் இன் இன்ஃபேக்ட் அது வந்து நல்ல ஒரு விஷயங்கள் சூரியனும் சந்திரனும் அதாவது யாராவது ஒருத்தர் உச்சமோ ஆட்சியோ இருந்தாலுன்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இல்லைன்னா இந்த சுபர்கள் வீட்டில் இருந்தாலும்னா நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த மாசி அமாவாசை நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாள் அதற்கு பிறகு பார்த்தேன்னா பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு மாசி மகம் அது வந்து பௌர்ணமியை சேர்ந்து வரும் மாசி மகம் ஏன்னா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் கிட்டத்தட்ட நூற்றி எண்பது டிகிரி அதாவது சூரியன் கும்பத்திலையும் சந்திரன் வந்து சிம்ம ராசியிலும் இருக்கக்கூடிய காலகட்டம் பௌர்ணமி வெளிச்சம் வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா இதில் பிறந்தாள்னா ராஜாலும் ராஜா போய போல அவர்களுடைய வாழ்வு அமையும் ராஜா ராஜாலும் க இது அவர்களுக்கு கிட்டும் இதில் என்ன விசேஷம் அப்படின்னா சூரியனுக்கும் கார்த்தாலேருந்து சாயந்தரம் வரலும் உங்களுக்கு வெளிச்சமாக இருக்கும் சந்திரனும் பௌர்ணமி சந்திரனாக இருக்கிறதுனால இரவு முழுவதும் வெளிச்சமாக இருக்கும் ஸோ ரிலேட்டிவ்லி பார்த்தோன்னா என்டையர் டே அண்ட் நைட் ரெண்டுமே ரொம்ப வெளிச்சத்தில் இருக்கக்கூடிய காலகட்டம் அதனால தான் வெளிச்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலங்கள் அதுவும் வந்து பௌர்ணமி காலங்கள்னும் பொழுது ரொம்பவும் ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த மாசி மகம் அதாவது பௌர்ணமி காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய எல்லா குழந்தைகளுக்கும் பெரிய ஆளுமை இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு இதை பற்றியும் வந்து நிறைய சொல்லியிருக்கோம் இந்த இதில் என்னுடைய இதில் யூடியூப் சேனலில் நிறைய சொல்லியிருக்கேன் இதற்கு பிறகு பார்த்தேன் இந்த பதினாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு கார் அடையான் நோன்பு இது வந்து ரொம்பவும் விசேஷமான காலகட்டம் கார் அடையான் நோன்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மாசியும் பங்குனியும் கூடுறது அப்படின்னு வா அதாவது கார் அப்படின்னா வந்து கருப்பு நிறம் இருண்ட இடம் எமலோகம் இதெல்லாம் குறிக்கக்கூடியது இந்த கார் அப்படின்றது அடையான் அப்படினா கார் அடையான்றது அடையான் அடைய மாட்டான் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய கணவருக்குன்னு அதாவது திருமணமான பெண்கள் தன்னுடைய கணவருக்குன்னு விருந்து செய்யக்கூடிய ஒரு பெரிய விஷயம் இது இந்த காரடையான் நோன்பு நோன்பு நோற்பது பெரிய விஷயம் இதன் மூலியமாக தன்னுடைய கணவருக்கு ஆயுள் விருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு வந்து மாங்கல்ய பலம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு இதனால தான் கார் அடையான் நோன்பு அப்படின்னு பேர் இந்த சாவித்திரியினுடைய கதையை சொல்வா சத்தியவான் சாவித்திரியினுடைய கதையை சொல்வா அவர் வந்து சத்தியவானினுடைய உயிரை மீட்டு கொண்டு வந்தவள் அப்படின்றதுனால அந்த காரடை அண்ணன் வந்து மிகவும் விசேஷமாக சொல்லப்படுகிறது பங்குனி மாதத்தின் முதல் நாள் அன்னைக்கு பண்ணுறது அதனால் பங்குனி பிறந்த உடனே அதை பண்ணுவாள் நார்மலி பார்த்தாலேனால் அந்த காரடை அண்ணன் டைம் வந்து சாயந்தரம் அஞ்சரைலேருந்து ஆறரை வரும் அந்த டைமும் வந்து நான் தனியாக போடுறேன் உங்களுக்கு இதை தவிர பார்த்தோம்னா நார்த் இந்தியாவிலலாம் ஹோலி பண்டிகைன்றது விசேஷமாக கொண்டாடுவோம் ஹோலி பண்டிகைன்றது வந்து இப்போ ஒரு அதாவது பெண்கள் வந்து தன்னுடைய தமையன் தம்பி அதாவது பிரதர்ஸ் எல்லாருக்குமே தம்பி தங்கை தம் தம்பி அண்ணன்களுக்கு வந்து கயிறு கட்டி அவர்களோட சேவிச்சிட்டு வச்சுட்டு அவர்கிட்ட வந்து பைசா வாங்கிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிறதும் அவர்களுக்காக வந்து ரொம்ப வேண்டிக்கிறதும் அவர்களுடைய உடல்நிலை நல்லபடியாக இருக்கணும்னு வேண்டிக்கிறதும் அவர்களுக்கு பெரிய மகிழ்ச்சியை கொடுக்கும் ஆண்கள் பெண்களை வந்து தன்னுடைய ப என்ன சொல்லுது சகோதரிகளாக பாவிக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பண்டிகை இது வந்து ஹோலி பண்டிகையாக கண்டு கருதப்படுகிறது இது வந்து நார்த் இந்தியாவில் ரொம்ப ஃபெமிலியர் மிகவும் அந்த கலர்லாக கலர்ஃபுல் ஃபெஸ்டிவலாக இருக்கும் ரொம்ப ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய காலகட்டம் சரி இந்த மாதம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது மாசி மாதம் அப்படின்றத பார்ப்போம் அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்களை ஸ்டாலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து உங்களுடைய பெயர் தாய் தந்தையர் பெயர் எனக்கு அனுப்புங்க முதல்ல உங்களுடைய ஜாதகத்தை போட்டுட்டு அதில் வந்து உங்களுடைய நட்சத்திரத்தில் பாத சந்தி இருக்கா நட்சத்திர சந்தி இருக்கா அதை தவிர லக்ன சந்தி இருக்கா லக்ன பாத சந்தி இருக்கா இதெல்லாம் பார்த்துட்டு என்ன பொதுவாகவே இந்த சந்தி இருக்கும் பொழுது பார்த்தேன்லையானால் அவளுக்கு எந்த ராசின்னே தெரியாது அதனால் முருகசீர நட்சத்திரம் நினச்சிருப்பாள் அவள் வந்து ரிஷவ ராசி நினச்சிருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் இந்த காலகட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எனக்கு வரக்கூடிய ஜாதகத்தில் பார்த்தேன்னா பாதி பேருக்கு அவள் வந்து மிருகசீர்ஷம் ஒன்றாம் பாதம் ரெண்டாம் பாதம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள் ஆனால் அவள் வந்து பார்த்தேன்னா மூணு நாலு பாதத்தில் இருப்பாள் அதனால் வந்து ரிஷபராசின்னு நினச்சின்னு இருப்பாள் மிதுன ராசியாக இருக்கும் அதே மாதிரி துலா ராசின்னு நினச்சின்னு இருப்பாள் அவளுக்கு ருச்சிக ராசியாக இருக்கும் அந்த மாதிரி வந்து பாத சந்திகள் வந்ததே ஆனால் அவர்கள் எந்த ராசியில் இருக்கான்னு தெரியாமையே அவள் வந்து கோவிலில் போய் அர்ச்சனை பண்ணிட்டு இருப்பாள் நாற்பது வயசு ஐம்பது வயசு இந்த மாதிரி இருந்துகிட்டு இருப்பான் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய நட்சத்திரம் உங்களுடைய நட்சத்திரத்தினுடைய பாதம் அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்போ நீங்கள் வந்து இப்போ நல்ல நேரம் நடந்துகிட்டுருக்கு நினச்சு இருப்பீங்க ஆனால் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னத்திற்கு பார்த்த இல்லையானால் நல்ல நேரம் நடக்கிறது நன்றி இருப்பீங்க ஆனால் உங்களுடைய தசை நல்லபடியாக வேலை செய்யாது காரணம் என்னென்னா பாதங்கள் மாறி போய் உங்களுடைய ராசி லக்னத்தினுடைய லக்னம் இருக்கக்கூடிய ராசி எல்லாமே மாறி இருக்கும் அதனால் முதல்ல வந்து உங்களுடைய லக்னம் சரியாக இருக்கிறதா லக்ன பாத சந்தி கரெக்டாக இருக்கா நட்சத்திரம் சரியாக இருக்கா நட்சத்திர பாத சந்தி கரெக்டாக இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுட்டு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்குறேன் என்னுடைய கட்டணம் என்னன்றது சொல்கிறேன் அதை பாருங்க அதை அனுப்புங்க அதை அனுப்பிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் அதுக்கப்புறம் பேசலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை மாசி மாதம் குரோதி வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பலன்கள் ஒன்று ஒன்றாக பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் உங்களுடைய ராசிநாதன் புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார் இந்த மாதம் பார்த்தாலேயானால் அதாவது குரோதி வருஷம் மாசி மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் மற்றும் நாலாம் அதிபதியான புதன் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு நாள் தான் இருக்காருங்க அதற்கு பிறகு பார்த்தாலே உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல போய் நீச்சம் ஆனார் நீச்சமானாலும் நீச்ச பங்கம் அடையிறது பெரிய விசேஷம் ஏன்னா சுக்கரன் அங்கே ஆட்சி பெற்று போயிருக்கு ரொம்ப பெரிய விசேஷம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது ஏன்னா தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்படும் பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன் புதன் சுக்கரன் செவ்வாய் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் மாதத்தினுடைய பலன்களை சொல்லுவோம் உங்களுடைய ராசியிலேயே வந்து வக்கரம் பெற்ற செவ்வாய் இருக்கார் அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ஆறு பதினொன்னின் அதிபதி இதன் மூலியமாக பண வரவு அதிகமாக இருந்தாலும் உடல் நலத்தில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சூ அதாவது சூட்டு உடம்பு அது மாதிரி உஷ்ணத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் அதாவது பார்த்தலையான புதிய வேலை நிச்சயமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வேலையில் ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் திடீர் பண வரும் வெளிநாட்டுல இருக்கிறவாளுக்கெல்லாம் பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கு வெளிநாடு போகணும் விசா இருக்கவாளுக்கு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஷார்ட் ட்ரிப் வெளிநாடு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் இந்த மாசத்துல நிச்சயமாக கிடைக்கும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல ஆட்சி பெற்று போயிருக்கார் அது தவிர பார்த்தீங்கன்னா புதனோட சேர்ந்து இருக்கக்கூடிய ராசிநாதனோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைச்சு கண்டிப்பாக மேல் படிப்புக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பன்னெண்டு பத்து பரிவர்த்தனை பத்தாம் இடத்துல சுக்கரன் பரிவர்த்தனை யோகம் இதன் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய காலகட்டம் எது எடுத்தாலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தூக்கம் நல்லபடியாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் உடல் நலத்துல சற்று பின்னடைவு இருந்தாலும் நல்ல தூக்கம் வரக்கூடிய காலகட்டம் உங்களுடைய அயன சயன போக ஸ்தானம் வந்து நல்லபடியாக இருக்குது சுபத்துவம் அடையிறது சுவர்கள் வந்து பரிவர்த்தனை அடையிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது அதுவும் சுக்கரனே பன்னெண்டாம் இடத்துல பரிவர்த்தனை ஆறுது அப்படின்னும் பொழுது பெரிய ஏற்றம் ஏன்னா சுக்கரன் வந்து பன்னெண்டாம் அதிப பன்னெண்டாம் அதிபதி அஞ்சு பன்னெண்டு அதிபதி பன்னெண்டாம் இடத்துலயே வந்து பரிவர்த்தனை யோகம் அடைகிறார் அப்படின்னும் பொழுது அது ஆட்சி பெற்றதற்கு சம் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ராசிக்கு நாலாம் இடத்துல வந்து கேது பகவான் நாலாம் இடத்துல கேத்து வருகிறதுனால தாயின் உடல்நிலை சற்று பின்னடைவு இருக்கும் இருந்தாலும் இவ்வளவு நாள் வந்து இருந்த பிரச்சனைகளை விட்டு படிப்படியாக முன்னேற்றங்கள் தெரியும் ஏன்னா குரு வந்து வக்கரகதியிலிருந்து அந்த மாதத்தில் வந்து குரு வக்கர நிவர்த்தி ஆகிடும் இதனால பார்த்தேன்னா குருவின் பார்வை கேத்து மேலே உழறதுனாலையும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தாய் தாயின் உடல்நிலை பின்னடைவு இருந்தது இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக முன்னேற்றங்கள் அதுக்கப்புறம் வந்து ராகு ராகுகேத்துவனுடைய பயிற்சி வரும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக aguti amai இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் ஏன்னா மூணாம் அதிபதியும் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கார் தந்தையின் மூலியமாக திடீர் பொருள் வர வரக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு அதாவது முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும் போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருந்தால் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய உடல்நிலையை கொஞ்சம் ஜாகிரதையா பார்த்துக்கிறது நிச்சயமாகவே நல்லது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது சுப சுப செலவுகள் வரும் இந்த மாதம் ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து சுப கிரகங்கள் இருக்கிறதுனால செலவுகள் சுப செலவுகளாக வரும் அதுவும் நல்ல செலவுகளாக நீங்கள் கரெக்டாக வந்து அதை ப்ரோக்ராம் பண்ணி வச்சு போகக்கூடிய அளவிற்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயெல்லாம் இந்த மா இந்த மாசி மாதம் அதாவது குரோதி வருஷம் மாசி மாதத்தில் பத்தாம் இடத்துல சுக்ரன் இருக்கிறது உச்சம் பெற்று போயிருக்கிறது ராகுவோட சம்பந்தத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம் வெளிநாட்டிலிருந்து நல்ல ஒரு சந்தோஷமான செய்தி நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் வரும் திடீர் பணவரவு வரும் தொழிலில் பார்த்தீங்கன்னா திடீர் பணவரவு வரும் திடீர்னு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மிதனராசிக்காரர்களுக்கு இப்போ நல்ல ஒரு ஏற்றமான காலகட்டமாக அமையப்போகிறது இருந்தாலும் உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த காலகட்டத்தில் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம் இந்த முயற்சிகளை வந்து இந்த சந்திராஷ்டம காலத்தில் சில நாட்கள் தள்ளி போகிறது நல்லது இந்த சந்திராஷ்டம காலம் எப்போ வருது அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதி அதாவது இருபத்தி அஞ்சாந்தேதியிலேருந்து இருபத்தி ஏழாம் தேதி இந்த பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் சந்திராஷ்டிரம காலகட்டம்னு சொல்கிறோம் இந்த சந்திராஷ்டிரம காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம் வெடிவூர் வெடிமாநிலை பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம் ஏன்னா சந்திரன் வந்து மதிக்காரகன் அவர் வந்து மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக தவறான முடிவுகள் எடுக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் அதனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது பச்சரிசி நெல் இது வந்து உங்களால் முடிஞ்சது அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் வந்து கொண்டு போய் கொடுத்துட்டு போகும் அந்த காலகட்டத்தில் சந்திராஷ்டமத்தினுடைய நேரத்தில் கொடுத்துட்டு போகும் அவங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகு வெகுவாக குறையும் இதை தவிர இந்த சந்திராஷ்டம காலத்தில் சில நாட்கள் நீங்கள் வேலை செய்ய வேண்டி இருந்தது வேலை செய்ய வேண்டியிருந்ததுன்னா உங்களுக்கு ஏற்கனவே ப்ரோக்ராம் பண்ணி நீங்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கீங்க அதுவும் இது மிதனராசிக்காரர்கள் ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க அது தவிர கலைத்துறையில் இருக்கிறவங்க எழுத்துப் பணியில் இருக்கிறவங்க பேப்பர் அட்வர்டைஸ்மெண்ட்டு அது தவிர வந்து அட்வர்டைசிங் செக்டர் அது தவிர வந்து சார்டட் அக்கௌண்டன்ஸு லைப்ரரியன்ஸு லைப்ரரி மெயின்டெனன்ஸு புக்ஸு எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இந்த சந்திராஷ்டம காலகட்டத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய செட்டி புண்ணியம் போய் பெருமாளை அங்கு வர்றதன் மூலயமாக படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நல்ல ஒரு ஏற்றம் மாற்றம் நிச்சயமாக இருக்கும் இந்த மாதத்தில் மொத்தம் மிதுன ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் சற்று கவனம் தேவை புதிய வேலை கிடைக்கும் தாயின் உடல்நிலையில் சற்று முன்னேற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் புதிய முதலீடுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சுப செலவுகள் வீட்டில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் எடுத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் அதோட பார்ட்னர்ஷிப் அதாவது கூட்டு தொழிலில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் கூட்டு தொழிலில் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டாயமாக இருக்கும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று வெளிநாடு போய் படிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு நினைத்த யூனிவர்சிட்டி வெளிநாட்டு போய் மேற்படிப்புக்கு நினைத்த யூனிவர்சிட்டி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது எடுத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி எதிர்பார்த்த மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் மொத்தத்தில் பார்த்தீங்களே நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக செயல்படக்கூடிய காலமாக இந்த புரோதி வருஷம் மாசி மாதம் அமைய